Hello sir, good morning.
Hi, good morning.
First நீங்கள் Oxyplus வரும்போது வெளியில் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. அப்போ தான் நான் ஃபஸ்ட் தம்பியை மீட் பண்ணேன், உங்கள் லிட்டில் சன்னை.
ஆமாம்,
அவர் பேர் குட் நேம் வந்து ஆதிரன்.
லிட்டில் ஆதரன்.
ஆமாம். ஸோ லிட்டில் கிராங்கியாக இருந்தார். அப்போ மேடமை பார்த்து கேட்டேன், டெய்லி பூப் பண்ணுறாரா, தூங்குறாரா அப்படின்னு கேட்டேன். அது இல்லைன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம இங்கே ஒர்க் பண்ண ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் என்ன டிஃப்ரென்ஸ் ஃபீல் பண்ணுறீங்கிறத நீங்கள் தான் சொல்லணும் சார்.
ஓகே.
ம்.
ஸோ லாஸ்ட்டு ஒன் மந்த்தாக மெடிக்கேஷன்ஸ் எடுத்துகிட்ருக்கோம்.
Okay sir.
Like முன்னாடி இருந்ததுக்கு அரௌண்ட் 50-60% இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது.
Improvement. Okay.
So முன்னாடி மூவ் அவுட்னு சொல்லிட்டு ஒரு பவுடர் வந்துட்டு it's almost ஒரு 1.5 to 2 spoons per day கொடுத்துட்ருந்தோம்.
நல்லா மோஷன் ஃப்ரீயாக போகிறாரு. Okay sir. Okay sir.
இப்போது ஹாஃப் ஸ்பூனாக ரெடியூஸ் ஆகிருக்கு.
Very good sir. அந்த மூவ் அவுட் பவுடர் கொடுத்தா தான் அந்த மோஷன் ஃப்ரீயாக போகும்.
ஸோ மோஷன் போயிட்டு இருந்தார்.
இப்போ வந்து பெட்டராக ஃபீல்.
இப்போது பெட்டராக இருக்குது. மூவ் கொடுக்கலைன்னா ரொம்ப ஸ்டோன் ஃபார்மேஷன் மாதிரி இருந்தது.
புரியுது சார்.
இப்போது நார்மல் மூமெண்ட், பவுல் மூமெண்ட் இருக்குது. So நார்மலாக டெய்லி மோஷன் போகிறாரு.
Very good sir. Very good sir. Very good.
so
And அவரோட நெயில்ஸ் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒயிட் ஒயிட் ஸ்பாட்ஸ் இருந்தது.
ஆமாம் ஆமாம்,
Aadhiran, can I see your nails please? Nails please. இந்த கை காமிங்க.
கரெக்டாக கட்டு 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 கட்டு.
இதெல்லாமே இந்த குழந்தைங்களுக்கு இந்த ஒயிட் ஸ்பாட்ஸ் வரது எல்லாமே பார்த்தீங்கன்னா நியூட்ரிஷன் டெஃபிஷியன்சியோட சைன் தான் சார். இது நிறைய பேர் வந்து தெரியாது.
ஆமாம்,
ப்ளஸ் அதே மாதிரி வயிற்றுல பூச்சி இருந்தாலும் இந்த மாதிரி ஒயிட் ஸ்பாட்ஸ் வரும். ஸோ அவங்களுக்கு ஃபஸ்ட் நியூட்ரிஷனை கரெக்ட் பண்ணாலும் அவங்களோட பூப் ரெகுலர் ஆகும். That's what we did at Oxyplus, and it's because of the trust it's working. ஏன்னா ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு மேடம் பார்க்கறதுக்காக தான் நீங்கள் வந்தீங்க.
கண்டிப்பாக
இது குழந்தைக்கும் போது அவங்க தூங்குன, அவங்க ஹெல்த்தியாக இருந்தால் தான் அவங்களோட ஹெல்த் நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால தான் நான் இவங்களுக்கு ஒர்க் பண்ணினேன். இவங்கன்னு மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 50+ females I'm working in this aspect and it is சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. So trust the process sir. Next எல்லாமே கம்ப்ளீட்டாக ஹீல் ஆகிடுவார். இன்னும் கொஞ்சம் கிராங்கி கம்மியாகிடும், மோஷன் ஃப்ரீயாக போவார். சொல்லுங்கள் சார்.
இல்லை, எனக்கு ஃபர்ஸ்ட்டு ஒரு 3 டேஸ்லேயே எனக்கு கான்ஃபிடென்ட் வந்துருச்சு.
கான்ஃபிடென்ட் வந்துருச்சுங்களா ஆஃப்டர் சீயிங் the ரிசல்ட்ஸுங்களா?
ஸோ குழந்தை, ஆமாம், குழந்தைக்கு. ஸோ அதனால தான்.
Very good sir. நான் அப்போ உங்களுக்கு தான் thanks சொல்லணும். ஏன்னா கேஷுவலாக நடந்த மீட்டிங் அன்றைக்கி அது ரொம்ப ரொம்ப கேஷுவலாக நடந்துச்சுடா. It's like ஒரு இன்ட்ராக்டிவ் செஷன் மாதிரி தான் நடந்தது. ஈவன் நீங்களும் ட்ரஸ்ட் பண்ணீங்க sir. I have to thank you. You didn't ask me any questions. ஒரு குழந்தைக்கு இப்படி கொடுக்க போகிறோம், ஒர்க் ஆகுமா, சைட் எஃபெக்ட்ஸ் இருக்குமான்னு எதுவுமே நீங்கள் கேட்கல. You trusted the process and it work like miracle. Thank you for trusting. Thank you so much.
இல்லை, எனக்கு Concept பிடிச்சிருந்தது.
Okay sir.
But because I'm in medical device industry only, but நான் சேல்ஸ் லைக், பட் எனக்கு இந்த nutrition therapy and detoxification definitely without medications அந்த concept
Okay sir. Okay. Definitely sir. We have to detox even though it's கிட்னா கூட அது பண்ணுறதுல ஒரு தப்பு இல்லை. And it's about the right diagnosis அந்த ட்ரீட்மெண்ட் தான் நான் சொல்லுவேன். Thank you so much for trusting. நான் ஃபைனலி எல்லாத்தையும் கேட்குறது தான், Oxyplus இன் ஒன் வேர்ட்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
இல்லை, comfortable.
Comfortable. Okay, comfort. Thank you so much. Thank you so much. அதே மாதிரி மேடம் சொன்னாங்க நீங்கள் திண்டுக்கல்னு சொல்லிட்டு. திண்டுக்கல்லா sir? Dindigul.
Dindigul.
Very good sir. Dindigul பக்கத்தில் தான் எங்கள் நேட்டிவுமே. ஸோ திண்டுக்கல் ஜிஹெச் தான் வந்து நான் பிறந்த ஹாஸ்பிட்டலுங்க சார். ரொம்ப ரொம்ப கனெக்டடாக இருக்குங்க sir. Thank you so much. I'm starting the day with good note.
Thank you, thank you.
Thank you sir. Thank you Aadhiran. Bye. Hi fi சொல்லாமா?
Bye. Hi.
Hi fi. Hi fi. Good boy. <laughs> சரிடா. Thank you. Thank you.
தேங்க்யூம்மா.